வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கி மூன்று நிகழ்வுகளை பற்றி நான் குறிப்பிட போகிறேன். அந்த மூன்று நிகழ்வுகளையும் நமக்கு கவலை தர்ற விஷயம் என்ன அப்படின்னு என்னுடைய மனசில் என்ன தோணுதோ அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். முதல்ல வந்து இந்த இண்டிகோ விமான உரிமையாளர்கள் கடந்த நாலு நாளாக எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். பயணிகள் எந்த அளவுக்கு தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஐநூறு ஃப்ளைட்டு கேன்சல்டு, எழுநூறு ஃப்ளைட்டு கேன்சல்டு. நேற்று கூட மெட்ராஸில் வந்து முப்பத்தி ரெண்டோ முப்பத்தஞ்சோ ஃப்ளைட் வந்து கேன்சல்ட் ஆகிருக்கு. இன்னும் நிலைமை வந்து சரியாக வரல. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் வந்து சில நாம்ஸை வந்து அக்செப்ட் பண்ணாங்க. அந்த நாம்ஸை உடனடியாக வந்து இவங்க வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். Director General of Civil Aviation, Government of India அது மாதிரி எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்துருக்கணும். கொடுக்கல, டில்லி டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த பைலட்ஸ் அசோசியேஷன்லாம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட் வந்து அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லிச்சு. தீர்ப்பு சொன்னதுக்கப்புறமும் அவங்க ரெண்டு வருஷம் டைம் கேட்டாங்க, நான் படிப்படியாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு. அதில் ரெண்டாவது படி தான் நவம்பர் மாதத்தில் பண்ணியிருக்க வேண்டியது, பண்ணலை, அந்நேரம் பண்ணலை. இப்போ ரெண்டு வருஷம் டைம் கேட்கும் பொழுது எட்டு மணி நேர வேலைங்கிறது ஆறு மணி நேரமாக குறைக்கப்படும் பொழுது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷார்ட்டேஜ் வருது. அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து இண்டிகோ என்ன பண்ணாங்க? பைலட்ஸ் அதிகமாக எடுத்து எடுத்தாங்களா? எந்த விதமான இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடையாது. எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. அடுத்து வின்டர் ஷெட்யூலில் ஏகப்பட்ட ஷெட்யூல்ஸ் கூட்டினாங்க. ஏன்னா வின்டரில் வந்து அதிகமாக ட்ராவல் இருக்குது, பணம் தேவைப்படுது. அப்போ இந்த மாதிரி ஷெட்யூல் கூட்டினாங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த நாம்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண நாம்ஸ் பண்ணலைங்கிற அதிருப்தி எம்ப்ளாயீஸ் மத்தியில் இருந்தது. ஷெட்யூல் எல்லாத்தையும் இவங்களால் மீட் பண்ண முடியலை, கேன்சல் பண்ணுறாங்க. நூற்றுக்கணக்கான ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ டிக்கெட் வாங்கினவங்களுடைய கதி என்னாச்சு? நான் நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், ஆறாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கியிருந்தா அந்த ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா அடுத்த ஃப்ளைட்டுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம், நாற்பதுனாயிரம், ஐம்பத்தி ரெண்டாயிரம் அவங்க டிக்கெட் சொல்கிறாங்க. நாலு நாள் எல்லா கஷ்டமும் பட்டதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லுது சீலிங் வைக்கிறோம், இதுக்கு மேலே டிக்கெட் பணம் வாங்கக்கூடாதுன்னு. இந்த நாலு நாளில் வந்து நாலு லட்சம் பேரோ பத்து லட்சம் பேரோ அதிகமாக பணம் கொடுத்து வாங்கிட்டு போனாங்களே, அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? இதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. இப்போ வந்து சிவில் ஏவியேஷன் வந்து சொல்லியிருக்காங்களாம், உங்கள்கிட்ட நாங்கள் உங்களுடைய டோட்டல் ஃப்ளைட்டில் அஞ்சு பர்சன்ட்டை கட் பண்ண போகிறோம், ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கட் பண்ணணும், அவங்களுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், அவங்க மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுத்துருக்கணும், எதுவும் எடுக்கலை. சரி, இதெல்லாம் பற்றி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போய் நின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இதை நான் இப்போ எடுக்க மாட்டோம், கவர்மெண்ட்டு பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல பார்ப்போம். இப்போ வேறு ஒன்றும் வேண்டாம், சுப்ரீம் கோர்ட் வந்து அதை எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம்ல. இது செய்யலை. டெல்லி ஹைகோர்ட் நல்ல வேலையாக எடுத்திருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து எடுக்கலை. இது முதல் நிகழ்வு, கவலை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ எங்கே நியாயம் கிடைக்கும் இந்த நாட்டுடைய குடிமகனுக்கு அப்படிங்கிற ஒரு அச்சம் மேலிடுது நமக்கு வந்து. ரெண்டாவது நிகழ்வு இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்ததில் வந்து ஒரு சர்வே பில்லர் ஒன்று அப்படின்னு இப்போ திரும்ப திரும்ப சொல்லப்படுது. அது வந்து ஒரு சர்வே பில்லர் தான். அந்த சர்வே பில்லரில் போய் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லி நீதிபதி வந்து தனி நீதிபதி திரு சுவாமிநாதன் வந்து இதை மீறி சிஐஎஸ்எஃப் ஃபோர்ஸ் அனுப்பி நீங்கள் அவங்களுக்கு துணையாக போங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது அனுப்பக்கூடாத ஒன்று, அதில் சந்தேகமே கிடையாது. லா அண்ட் ஆர்டருங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய சப்ஜெக்ட். இப்போ அந்த லா அண்ட் ஆர்டர் ஆளுங்க எனக்கு கோஆப்ரேட் பண்ணலன்னு இவர் சொல்கிறார், அதனால சிஐஎஸ்எஃப் அனுப்புறேன்னு. கோஆப்ரேட் பண்ணலாம் தான் நீங்கள் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம், கண்டெம்ட்டுக்கு கூப்பிட்டு விடலாம், கோர்ட்டுக்கு கூப்பிடலாம், கொஸ்டின் பண்ணலாம், உடனடியாக அனுப்புன்னு சொல்லி ஆர்டர் போடலாம். எதுவுமே செய்யலையே. நீங்கள் நீங்கள் சொல்லிட்டீங்க அவங்க கோஆப்ரேட் பண்ணல, அதனால நாங்கள் இவங்களை அனுப்புறோம்னு சொல்லிட்டீங்க, சிஐஎஸ்எஃப் அனுப்புனீங்க. இப்போது இந்த இதில் முக்கியமாக கவலை தரக்கூடிய விஷயமா நான் என்ன நினைக்கிறேன், இதுக்கப்புறம் திரும்ப திரும்ப சமூக ஊடக ஊடக ஊடகங்களில் வந்து செய்தி வருது, இந்த மாதிரியான திருப்பரங்குன்றத்தில் இருக்க மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் பல இடங்களில் இது மாதிரி சர்வே பில்லர்ஸ் இருக்குது. இது எப்போ ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது, எல்லா விவரமும் இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நான் இது எல்லாம் கரெக்டுன்னு சொல்லலை, இந்த விவரங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஜட்ஜி வந்து இந்த விவரங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் ஜட்ஜி வந்து கேட்கலாமே, கண்டெம்ட் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு பதிலாக இதெல்லாம் உண்மைதானா, இது வந்து சர்வே பில்லர் தானா, இது வரைக்கும் வந்து ஆர்டர் எல்லாமே வந்து என்னவா இருந்தது, கோர்ட் ஆர்டர்லாம் நீங்கள் உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்க அந்த பில்லரில் வந்து தூணில் வந்து தீபம் ஏற்றுங்கன்னு தானே இருந்தது, இப்போ இவங்க இதை கேட்கறதுக்கான காரணம் என்ன இப்படின்னு கேட்க முடியும், கேட்டிருக்கணும். இப்போ இன்னொரு விதமாக சொல்லிட்டாங்கன்னு வைங்க, இதெல்லாம் மனித மத நம்பிக்கை சம்மந்தப்பட்டது, அதில் யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னா ஃபர்லாங்கு கல்லெல்லாம் வச்சுருக்காங்களே, கிலோமீட்டர் கல்லெல்லாம் வச்சுருக்காங்களே, அதில் கூட தான் ஒருத்தர் வந்து சிவலிங்கம் மாதிரி மாற்றி கும்பிடலாம், உடனே அதெல்லாம் கோயிலை மாற்றிட முடியாது, மத நம்பிக்கை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியுமா? அடுத்து இப்படி வரும் பொழுது அந்த நிலம் வந்து எங்கே வந்து இந்த எல்லை இது சர்வே பில்லர் இருக்கோ அது தர்காவுக்கு சொந்தமானது கிடையாது. அப்போது முஸ்லீம்களுக்கு இதை பற்றி கவலை கிடையாது, இது வந்து அரசு சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் எது கவலைக்குரிய விஷயமா அரசு நினைக்கிறாங்கன்னா, அந்த இதில் வந்து சர்வே பில்லரில் என்று சொல்லப்படுகின்ற அந்த பில்லரில் போய் தீபம் ஏற்றணும்னு சொல்லி போனால் அதுக்கு போகிறதுக்கான வழி வந்து முஸ்லீம்களுடைய தர்கா ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்குது. இது நிச்சயமாக வந்து ஒரு பிரச்சனையை தோன்றணும். அப்போ இந்த விஷயத்தில் வந்து ஜட்ஜி வந்து த ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இரண்டு நபர் ஜட்ஜி வந்து சொன்ன ஒரு உத்தரவை மீறி சிங்கிள் பெஞ்ச் வந்து ஆர்டர் கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தா நிறைய சட்டவிதமான சட்ட சட்டத்துக்கு சம்மந்தமான பாயிண்ட் நம்முடைய வக்கீல் வாஞ்சிநாதன் இருக்கார், இந்த விஷயத்தை பற்றி நல்லா விவரம் தெரிஞ்சவர், நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்காரு அவர் வந்து. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜட்ஜி வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி, என் பின்னாடி கூட கண்டெம்ட் நோட்டீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, it has further come to my knowledge that there are reports that it is a survey pillar, let it be examined and the truth be brought out அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லலை அப்படின்னா எந்த விதத்தில் நடுநிலைமையாக அந்த பிரச்சனை அணுகப்படுது? இது வந்து ரெண்டாவது அச்சம். பாருங்கள், ஒவ்வொன்றும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நமக்கு தெரியும். ஒரு பக்கம் இண்டிகோ, இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றத்தில் நடக்கிறது. மூணாவது ராகுல் காந்தி வந்து நேற்று பார்லிமெண்ட்டில் பேசும்போது ஒரு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு வந்து இம்யூனிட்டி கொடுத்துருங்களா, அதாவது அவர் மேலே எந்த குற்றவியல் நடவடிக்கை இங்கே எடுக்க முடியாதுன்னு இம்யூனிட்டி கொடுத்துருக்கீங்களே, ஏன்? நானும் கேட்குறேன், ஏன்? இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தால், சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸாக இருந்தால், அல்லது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தால், இவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து ரெகுலேட்டரி ஆக்டிவிட்டீஸ். இந்த ரெகுலேட்டரி ஆக்டிவிட்டீஸில் பெரும்பான்மையினர் வந்து திருப்திப்படுத்த முடியாது. நான் நேர்மையை பற்றி மட்டும் பேசும்போது அந்த நேர்மையை பற்றி கவலைப்படாமல் எங்காரும் எனக்கு ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் அதுக்காக வேண்டி அவங்கள வந்து உங்கள் மேலே யாரும் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னால், நேர்மை இல்லாத காரியம் அவங்க செஞ்சாங்கன்னா கூட அதுக்கு வந்து பதில் இல்லாமல் போயிடும். அப்போ இப்போ நேர்மை இல்லாத காரியம் இந்த தேர்தல் ஆணையம் நிறைய நடத்தியிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்து மேலே சந்தேகமே கிடையாது. இவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னா சந்தேகம் கிடையாது. இவங்ககிட்ட நடுநிலைமை இல்லை அப்படின்னு எனக்கு உறுதியாக தெரியும். அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டியதில்லை. சொல்லியிருக்கேன், நீங்களும் கேட்டிருக்கீங்க. ரொம்ப ஒரு ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்கிறதுனா, எலெக்ஷனில் வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி பிரச்சாரம் பண்ணும்போது சொல்கிறார், உங்கள்கிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா அதில் ஒரு மாட்டை வெளிநாட்டிலேருந்து சட்டவிரோதமாக இங்கே வந்து உட்காந்துருக்காருல, அவனுக்கு தூக்கி கொடுத்துருவான் காங்கிரஸ்காரன். இது ரொம்ப ரொம்ப மோசமான பேச்சு. ஒரு பிரதம மந்திரி யாருமே பேசக்கூடாத பேச்சு, பிரதம மந்திரி நிச்சயமாக பேசக்கூடாத பேச்சு. அதுக்கு அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுக்கல. அது அதுக்கப்புறம் இதில் வந்து பேசுனாங்க, ஒரிசா எலெக்ஷனில் என்ன பேசுனாங்கன்னு தெரியும், இப்போ பீகார் எலெக்ஷன் என்ன பேசுனாங்கன்னு தெரியும். எல்லாத்துக்கும் எலெக்ஷன் கமிஷன் சும்மா இருக்காங்க. அடுத்து அந்த எஸ்ஐஆர் எப்படி நடத்துனாங்கன்னு தெரியும். இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த எலெக்ஷன் கமிஷன் மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. அப்போ இவர் ரா ராகுல் வந்து என்ன கேட்குறாரு, நீங்கள் வந்து எதுக்காக வேண்டி கொடுத்தீங்க, இவங்க இவங்க எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. அடுத்து இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாரு, Congress goes to the extent, நீங்கள் விபேட்டு கொண்டு வாங்க. ஏன்னா விபேட் கொண்டு வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் விபேட்டை கவுண்ட் பண்ணால் யாருக்கு யார் ஓட்டு போட்டாங்கிறது அந்த விவரங்கள் வந்து அதில் இருக்குது. அதுக்கு வந்து இவங்க வந்து சம்மதிக்கவே இல்லை இன்றைக்கி வரைக்கும். அடுத்து எலக்ட்ரானிக் ரீடிங்கை வந்து இவங்க வந்து இன்னும் சம்மதிக்கலை. எலக்ட்ரிக் எலெக்ஷன் ரோலை வந்து அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு இவங்க சம்மதிக்கலை. அடுத்து சிசிடிவி இதெல்லாம் ஒவ்வொரு போலிங் பூத்துலேயும் சிசிடிவி இது வச்சுருக்காங்க. அதையெல்லாம் வந்து மூணு மாதமும் ஆறு மாதத்துக்குள்ளே டெஸ்ட்ராய் பண்ணது இவங்களும் ஆர்டர் போட்டாங்க. ஒரு தேர்தலில் வழக்கு நடந்தால் அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த வழக்கு முடிந்தாகணும். அஞ்சு வருஷம் வரைக்கும் வழக்கு நடக்க முடியும். பல வழக்குகள் அது மாதிரி நடந்திருக்கு. அப்போ அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் பயங்கரமான ப்ரூஃபு ஆர்டர் போட்டாங்க. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. கேள்வி யார் கேட்குறது? ராகுல் காந்தி கேட்குறாரு. இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்கிறாங்க? அவர் இத்தனை குற்றச்சாட்டு சொன்னார், ஓட் சோரின்னு சொல்லி சொன்னார். இவங்க என்ன பதில் சொன்னாங்க? ரெண்டே ரெண்டு விஷயத்தில் மட்டும் அழுத்தம் திருத்தமாக இல்லை ராகுல் காந்தி சொல்றது தவறுனாங்க. ஒன்று வந்து என்னென்னா, ஒரே ஒருத்தரை வந்து ரெண்டு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிலேருந்து ஓட்டராக இருக்கான்னு சொன்னதை தவறுன்னு ப்ரூவ் பண்ணாங்க. இன்னொன்று, ஒரே ஒரு பெண்மணி வந்து ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் நாலஞ்சு பூத்தில் போய் ஓட்டு போட்டிருக்கிறது அதுவும் தப்புனாங்க. குட், ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி சொன்னது தப்பு சொல்லிட்டீங்கல்ல. மீதி உள்ள காரியம்லாம் ஏன் நீங்கள் மௌனம் காக்குறீங்க? யாரோ ஒருத்தங்க இன்னொருத்த பொண்ணுடைய மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி பல பேருடைய இதை வந்து காலி டெலிஷன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னபோது அந்த பெண்மணியே வந்து வந்து நிற்கிறாங்க, நான் அந்த மாதிரி பேசவே இல்லைங்கன்னு. அப்போ ராகுல் காந்தி இந்த கேள்வி கேட்கும்போது எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்க? என்ன விவரம் தெரியாமல் பேசுறீங்க, நாங்கள் தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி இவங்ககிட்ட கர்நாடகா போலீஸில் வழக்கு போட சொன்னோம் அப்படின்னு கேட்டாங்க. உடனே கர்நாடகா போலீஸ் சொன்னாங்க, ஆமாம் நீங்கள் தான் வழக்கு போட சொன்னீங்க, விசாரித்தோம், விசாரிச்சுட்டு உங்கள்கிட்ட யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கிற ஐபி டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட தான் இருக்குது, அதை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கணும், இத்தனை நாளும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னோன்னே எலெக்ஷன் கமிஷன் மௌனம் சாதிக்கிறாங்க. ஏன்? இப்போ இதுல எல்லாம் என்ன தீர்வு? இதுதான் முக்கியமான கேள்வி. இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சி தலைவர் பேசலாம், பேசுகிறாரு. அந்த பே அவர் பேசுகிற நேரத்தில் பிரதம மந்திரி அங்கே இருக்கவே மாட்டார். பிரதம மந்திரி நார்மலாக இந்த பார்லிமெண்ட் மேலே எந்த மரியாதை வச்சிருக்கிற மாதிரி தெரியல. பல சமயங்களில் வந்து பார்லிமெண்ட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிடுறாரு, கால் மணி நேரம் அரை மணி நேரம் இருந்துட்டு போயிடுறாரு. ஒரு காலத்தில் நேரு பிரதம மந்திரியாக இருந்தபோது அவருக்கு ரொம்ப இரிட்டண்ட்டாக இருந்தது டிஎம்கே. அண்ணா திரு அண்ணாதுரை அவர்கள் மே இதில் ராஜ்யசபாவில் மெம்பராக வந்து எலெக்ட் ஆகி அங்கே போகிறாரு. போய் அவர் பேசுறதுக்கு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ வந்து மேலவைத் தலைவர் வந்து அனுமதி கொடுத்திருந்தார். ஆனால் அண்ணாவுடைய பேச்சு திறன் பார்த்துட்டு நேரு வந்து சிக்னல் கொடுத்தாரு, அவரை தடுக்காதீங்க, தொடர்ந்து பேசட்டும் அப்படின்னு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே நேரு இவர் அது அண்ணாதுரை அவர்கள் பேசும்போது உட்காந்து கவனமாக கேட்டார். நேரு வந்து கேட்டார். அது ஜனநாயகத்தின் பண்பு, எதிர்கட்சிகள் சொல்கிறத கேட்கறதுங்கிறது. இங்கே தான் நீங்கள் மணிப்பூரை பற்றி பேச வைக்கிறதுக்காக உங்கள் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துருக்க வேண்டிய, ஏன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் பிரதம மந்திரி வந்து தான் தீரணும். இவரை வர வைக்கிறதுக்காக அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த மாதிரியான நிலைமையில் வந்து இன்றைக்கி வந்து ஜனநாயகம் இருக்குது. இந்த மூணும் வேறு வேறு நிகழ்வுகள் மாதிரி தெரிஞ்சாலும் இந்த மூணுக்கு பின்னாடியும் இருக்கிறது வந்து என்ன இருக்கிறது? ஜனநாயகத்தின் மாண்பு குலைக்கப்படுகின்றதா அப்படிங்கிற அச்சம் நமக்குள்ளே வர்றதுக்கு வந்து இவைகள் வந்து ஒரு காரணிகளாக இருக்குது அப்படிங்கிறது வந்து கவலை தரக்கூடிய விஷயம். அதனால் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். நன்றி, வணக்கம்.